Praise the Lord. ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த புதிய அக்டோபர் மாதத்தில் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கட கடந்த ஒன்பது மாதங்களாக நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து பராமரித்து போஷித்து நடத்தின தேவன் இந்த பத்தாவது மாதத்திலும் உங்களை காப்பாராக, உங்கள் தேவைகளை சந்திப்பாராக, உங்களோடு கூடவே இருப்பாராக. இதனால் நம்முடைய வாக்குத்தத்தம், தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தம் ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமான ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபார முள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசிக்கிறவன் பதறான் என்கிற ஒரு அருமையான வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. யாரை விசுவாசிக்கிறவன்? பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரமான அந்த மூலைக்கல்லை விசுவாசிக்கிறவன் அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரை விசுவாசிக்கிறவனுக்கு பதட்டம் என்பதே இருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பதட்டம் என்றால், பதறுதல் என்று சொன்னால், நன்றாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கேள்விப்படுகிற ஒரு திடுக்கிடும் செய்தி, அல்லது திடீரென்ற நமக்கு வந்த ஒரு பிரச்சனை, அல்லது ஒரு நோய், ஏதோ ஒரு சின்ன பெயின் என்று நினைத்தேன், ஆனால் அது இவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்குமோ, பிள்ளைக்கு ஏதோ ஒரு சின்ன பலவீனம், காய்ச்சல் என்று நினைத்தேன், ஆனால் அது உயிருக்கே ஆபத்தான ஒரு பிரச்சனையாக மாறிவிட்டது. திடீரென்று வந்த ஒரு துக்ககரமான செய்தி நம்மளை பதற பண்ணுகிறது. அதனாலே நாம் கலங்கி போகிறோம், வேதனைப்படுகிறோம். ஆனால் கர்த்தரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த பதட்டமே இருக்கக்கூடாது, பதறவே வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் நான் நம்புகிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்திலே நாம் வாசிப்போமே ஆனால், நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துர்ச்செய்தியை அவன் கேட்பானேயானால் பயப்பட மாட்டானாம். துர்ச்செய்தி வரும்பொழுது அவனுக்கு பயமே இருக்காது. ஒரு யோபுடைய வாழ்க்கையில பாருங்க, துர்ச்செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருத்தனாக வந்து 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 ஒரு தவறான மோசமான செய்தியை சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஆனாலும் மனுஷன் திடனாயிருந்தார், இருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு கட்டத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரிக்கு பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த பயண அந்த கப்பலிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கப்பலோ பயங்கரமான காற்றுகளை சந்திக்கிறது நாம் பார்க்கிறோம். தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை அற்று போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் எல்லாரும் பயந்து பதறி அழுது கதறி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய தங்களுடைய உடைமைகள், தங்களுடைய வெயிட்டெல்லாம் தூக்கி கடல்ல போட்டு எப்படியாவது கப்பலை நம்ம லகு பண்ணலாமா, அது அப்போமாவது நமக்கு ஃப்ரீயாக இருக்குமா என்று சொல்லி அவர்கள் பத பதற்றமடைந்து கொண்டிருக்கும் பொழுது பவுல் சொல்லுகிறார், யாரும் பயப்படாதீங்க, என் ஆண்டவர் என்னை ரோமாபுரிக்கு கொண்டு போவேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நான் சேவிக்கிற தேவன் உண்மையுள்ளவர், ஆகையினால நான் நான் போவேன், என் கூட நீங்களும் வருவீங்க அப்படின்னு ரொம்ப தைரியமா பதறாம அந்த இடத்துல அவர் சொல்லுகிற சம்பவத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல அவருடைய வாயின் வார்த்தையின்படியே கர்த்தர் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் அவர்கள் எல்லாரும் கரை சேர்ந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அவர்கள் குளிர் காய்வதற்காக அந்த விறகுகளை பொறுக்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு விஷ பாம்பு பவுலின் கையை கடித்து கவ்வி தொங்கி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ பொதுவாக பாம்பு என்று சொன்னாலே நாம் எல்லாரும் பயந்து ஓடி விடுவோம். பாம்பு வருகிறது என்றாலே ஓடி விடுவார்கள். அப்படியானால் ஒரு பாம்பு கடித்து விட்டது என்று சொன்னால் எவ்வளவு தூரம் பயப்படுவார்கள், எவ்வளவு தூரம் பதறி என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று அஞ்சி கலங்கி நிற்பார்கள். ஆனால் பவுலோ அதை ஒரு கரப்பாம்பூச்சி கையில் உட்கார்ந்துருக்கும் உதறி போடுற மாதிரி உதறி போட்டுட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கிறார். மற்ற எல்லாரும் பார்க்குறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவன் சாக போறான், கடலு கடலின் கப்பலின் அலைக்கு தப்பினவன் இங்கே மாட்டிக்கொள்ள போறான்னு நினைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பவுல் பதற்றமே அடையலைங்க, பதறாம தூக்கி போட்டு அவர் பாட்டுக்கு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. எனக்கு அன்பானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு விசுவாசத்தை நமக்கு தந்திருக்கிறாரு. நமக்கு பேரே விசுவாசி. அப்போ ஒரு விசுவாசி எந்த சூழ்நிலைமையிலும் பதட்டம் அடையவே கூடாது, டென்ஷன் ஆகவே கூடாது, நம்முடைய சமாதானம் கெட்டு போகவே கூடாது. நாம் இல்லாமல் இருக்கும் பொழுது தைரியமாக இருப்பது தான் விசுவாசியினுடைய அடையாளம். ஒரு விசுவாசி எல்லாம் இருக்கும்போது ஸ்தோத்திரம் பண்றது கிடையாது. எதுவுமே இல்லாமல் இருக்கும் பொழுது, எல்லாம் நம்மை விட்டு போகும் பொழுது ஒரு தர்மச்சங்கடமான ஒரு சிச்சுவேஷன் நமக்கு வரும் பொழுது, அல்லது நம்மளை பயமுறுத்துகிற ஒரு பாதிப்பை உண்டாக்குகிற ஒரு சம்பவம் வரும் பொழுது நம்ம வீறு கொண்டு எழணும் பாருங்க. அதுதான் உண்மையான விசுவாசி. அவன்தான் பதறான். எனவே இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பதறாத வாழ்க்கையை தருவாராக. ஆண்டவரை விசுவாசிக்கிற ஒரு நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு தருவாராக. அஸ்திபாரமாகிய திட அஸ்திபார பரீட்சிக்கப்படாத அந்த கல்லாகிய கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையாயிருங்கள், விசுவாசமாயிருங்கள். நீங்கள் பதற்றமடையாதபடி இருக்க, எதை குறித்தும் கலங்காமல் இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திற்காக நன்றி. கடந்த மாதம் முழுவதும் காத்த தேவன் இந்த மாதத்திலே நாங்கள் பதட்டம் அடையாமல் பத பதறாமல் நாங்கள் கர்த்தரை மட்டும் நோக்கி பார்த்து இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். எந்த செய்தியும் எங்களை வேதனைப்படுத்தாதபடி, எதை கேட்டும் எதை கண்டும் நாங்கள் மனம் தளர்ந்து போகாதபடி உம்மை உம்மை மேலே நம்பிக்கை வைத்து வாழ எங்களுக்கு நீர் கிருபை செய்யும். இந்த மாதம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். சகல தீமைக்கும் நஷ்டங்களுக்கும் ஆபத்துக்கும் துர்ச்செய்திக்கும் விலக்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed month.